ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கிறீங்களா? நானும் நலமாக இருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இனிய வியாழக்கிழமை காலை வணக்கம். உங்கள் அன்பான ஆதரவுக்கு எல் எல்லாத்துக்குமே மிக்க மிக்க நன்றி. ஒவ்வொரு வீடியோக்களுக்கும் நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணி நிறைய ஆதரவு தாரீங்க. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நான் வந்து புது ரெசிபியோடு வந்திருக்கிறேன். அதாவது இறைச்சி அரைச்ச இறைச்சியில் செய்த பற்றிஸ். நான் அதுக்கு வந்து நான் இங்கே அஞ்சூறு கிராம் மாட்டிறைச்சி எடுத்துருக்கிறேன், அரைச்ச மாட்டிறைச்சி. அதோடு சேர்ந்து ஒரு வெங்காயம், மற்றது பெற்றசீலியை கொஞ்சம், மிளகு, உப்பு, அதோட ஒரு முட்டை, கொஞ்சோண்டு மா எல்லாம் சேர்த்து நல்ல வடிவாக பிசைஞ்சிட்டு மிக்ஸ் பண்ணிட்டு வச்சிருக்கிறேன். அதோட வந்து இந்த பிளட் அட்டாக் இதுதான் எடுத்திருக்கேன் நான். வந்து ரோல் பேப்பர்னு சொல்லுவாங்க. இது வந்து வட்ட வடிவில் இருக்குது, நல்லா இருக்குல்ல, அதனால தான் நான் எடுத்திருக்கேன். அது இது வந்து நான் இந்த சீனாக்காரங்க அந்த கடையில் வாங்கினாங்க. வியட்நாம் கடையிலையும் இருக்கும், சீனா கடையிலையும் இருக்கும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் உங்க நீங்கள் வாழ்கிற இடங்கள்ல இருக்கும் பேப்பர் ரோல்ஸ் அதையும் வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் வெட்டிட்டு அதில் வச்சுட்டு நீங்கள் செய்து செய்யலாம். நான் வந்து அதை கடைசியாக மூடி முடிக்கிறதுக்காண்டி ஒட்டு ஒட்டு ஒட்டுப்படுறதுக்காக இங்கே மா தண்ணி விட்டு கரை கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பும் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து அந்த சைட்டில் ஓரங்களில் தடவிட்டு மூடிக்க வந்து அது நல்ல வடிவாக மூடி நாங்கள் பொரிச்செடுக்க க கலராமல் நீட்டாக வரும். அதனால தான் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த ரோல் பேப்பரை எடுத்து வச்சு இதில் வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த கரண்டியால் ஒரு அளவான ஃபில்லிங் வந்து வச்சுட்டு அந்த ஓரமாக இப்படியே பூசிட்டு அழகாக பூசிட்டு அதை அப்படியே மடித்து மூடிட்டு இந்த முள்ளு கரண்டியால் இப்படியே நல்லா அமர்த்தி விட்டால் ஒரு வடிவான ஷேப்புக்கு வரும், அழகாக இருக்கும். அவ்வளோதான் வேலை, ஈஸியாக முடிஞ்சுது. இதெல்லாம் முழுக்கம் எல்லாம் செய்துட்டு நான் உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி அழகாக இருக்குது. எல்லாம் செய்துட்டு இனி பொரிச்சு எடுக்கிறது தான் வேலை. வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிட்டுது. ஒன்று ஒன்றா போடுவோம்.
ஹீட்டை வந்து மீடியம்லேயே வச்சுக்கொள்ளுங்க. இல்லைன்னா நீங்கள் நல்லா கூட்டி விட்டீங்கன்னு சொன்னால் அது எரிய பார்த்துரும். அதனால் வந்து குறைச்சி வச்சிங்கன்னா நல்லது. எல்லாத்தையும் இப்படி திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா தான் ரெண்டு பக்கமும் நன்றாக வேகும். பொன்னிறமாக பொரிஞ்சு வரைக்க நீங்கள் வெளியில் எடுத்துட்டீங்கன்னா ஓகே. இப்போ வந்து இதெல்லாம் பொரிஞ்சிட்டுது, எடுக்கலாம் வெளியால். இன்னும் கொஞ்சம் பொரியணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்து வந்துட்டேன். ஒன்று கூட உடையலை. நான் வந்து சைட்டு ஓரங்களில் வந்து மாக்களை போட்டு பூசினதால் வந்து ஒன்று கூட உடையலை, அழகாக வந்திருக்குது. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். வாவ், ரொம்ப நல்லா இருக்குது. ம் டேஸ்ட் கூட நல்லா இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.